வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர்ல இருந்து திருவண்ணாமலை போறோம். திருவண்ணாமலை போற ரோட்ல santhavasal, Tiruvannamalai டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம ஆபீஸுக்கு. எனக்கு பர்த்டேக்கு விஷ் பண்ணி நிறைய பேர் கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணீங்க கமெண்ட் பண்ணுங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கொடுக்கிறேன். அந்த வீடியோல நிறைய பேருக்கு நான் ரீப்ளே கொடுத்தேங்க. கமெண்ட்க்கு நன்றி சொல்லி ரீப்ளே கொடுத்தேன். வாட்ஸ்அப்லயே லட்சக்கணக்கில் வந்துச்சு. மொத்தம் வாட்ஸ்அப்லயும் யூடியூப்லயும் எல்லாம் சேர்த்து என்கிட்ட எட்டு லட்சம் பேருக்கு இருக்காங்க. எட்டு லட்சம் பேர்ல நிறைய பேர் பண்ணீங்க. நிறைய பேர் பண்ண எல்லா மக்களுக்கும் சகோதர சகோதரி எல்லாருக்கும் நன்றி. இப்போ நம்மள்ட்ட பாருங்க, ஷாப் வீடியோ போட போறேன். லோ பட்ஜெட்ல இருந்து வண்டிக்கு ஸ்டார்ட்டுங்க. வேற லெவல்ல இருக்கா. இப்ப டவரா ஒன்று வந்திருக்குங்க. சூப்பரா இருக்கு. A C power steering power window central lock T N seventy three Ranipet வண்டிங்க. ராணிப்பேட்டை வண்டி முப்பத்தி ஆறு முப்பது ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலுங்க. பத்து பதினொன்னு தான் இல்ல, பன்னெண்டு கூட இல்ல, ரெண்டாயிரத்தி பாஞ்சு top model roof A C, A C power steering power window central lock roof A C எல்லாம் வந்துடும். ஒரு பெரிய வண்டி டவரா. இந்த மாதிரி பாடி தெளிவா வண்டி ஒரிஜினாலிட்டியா வரது ரொம்ப ரேருங்க. எப்பனா வந்தாலும் இது இருட்டுல தான் பிடிக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் வெளியே இருந்தேன். வந்தோடனே ஷாப் வீடியோ போட்டேன். நான் பாஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஆகுது. இருபத்தி எட்டு வண்டி கொடுத்துட்டேன் இந்த மாசம். இருபத்தி எட்டு வண்டி தான் கொடுத்தேன். இருக்கிறது உண்மையை சொல்லுவோம். இந்த மார்கழி மாசம் இருபத்தி எட்டு வண்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதே நம்ம கொடுக்கறது நல்ல பொருள் கொடுக்கணுங்க. நல்ல பொருள், இன்ஜின் நல்லா இருக்கத்தான் கொடுக்கணும். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். இருபத்தி எட்டு வண்டியே நல்ல வண்டிங்க, அது மாதிரி தான் கொடுப்போம். என்ன எத்தனை போறாங்க நிறைய பேர். இப்ப பாருங்க, லோ பட்ஜெட் பண்ணி தரேன். டவரா இருக்கு. அப்புறமா பாருங்க, ஸ்கோடா ஃபேபியா டீசல் வண்டி, ஒரு லக்ஸரி வண்டிங்க இது. A C power steering power window central lock எல்லாமே வரும். டாக்டர் யூஸ் பண்ணது, டாக்டர் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஏர் பேக் டைப்பு, மைலேஜ் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு குத்துறோங்க. ஸ்விஃப்ட் டிசைரோட டாப்பா இருக்கும் ஓட்டுறதுக்கு. வந்து ஓட்டி பாருங்க, அவ்வளவு டாப்பா இருக்கும் வண்டி. இதுவும் ராணிப்பேட்டை வண்டி தான். வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாலு, கம்மி பட்ஜெட்டுக்கு இதுவும் வாங்கி தரேன். அடுத்தது பாருங்க, ஐ டென்னுங்க. ஐ டென்னு வேற லெவல் கம்பெனி சர்வீஸ் பக்காவா இருக்கு. இதுவும் டாக்டர் தான், மேல போர்டே இருக்கும் டாக்டர்னு. டாக்டர் வண்டி தான் இதுவும். இது பாத்தீங்கன்னா A C power steering power window central lock ஐ டென்ல கப்பா கப்பா இன்ஜின், ஃபேன்சி நம்பர் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்னு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி முப்பது இருக்கு. எஃப்சி இருக்கு. எஃப்சி பண்ணி ஆயிடுச்சுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. ஃபுல் ஆப்ஷன், சென்ட்ரல் லாக்கோட டாப் மாடல். எல்லா வண்டியும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி பாத்துங்க. இதுல எதுவுமே பேசிக் வண்டி கிடையாது. இந்த வண்டியும் ஃபுல் ஆப்ஷனு, இதுவும் ஃபுல் ஆப்ஷனு, டிசைரும் full option, enjoy full option, அந்த enjoy full option, Indigo full option, அப்போ அந்த டிசைர் ஃபுல் ஆப்ஷனு, ஈகோ ரூபேஷோட வந்துட்டு எல்லாமே டாப் மாடல் வண்டி தான். டாப் மாடல் வண்டி தான் இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு லக்கு எடுக்கிறவங்களுக்கு. ஏன்னா நூத்துல ஒரு டைம் தான் இந்த மாதிரி டாப் மாடல் வரும். எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் தான் என்கிட்ட இருக்கும். நாலு ஓனர் அஞ்சு ஓனர் ஆறு ஓனர்லாம் கிடையாது. கொடுக்கவும் மாட்டேன், விற்கவும் மாட்டேன். நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும். இதை பாருங்க, இந்த சாண்ட்ரோ பாருங்க, பிஸ்தா ஆப்பிள் கலரு, ஆப்பிள் கிரீன் ஆப்பிள் தெரியும். கிரீன் ஆப்பிள் கலரு சூப்பரா இருக்குங்க.
A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ஏசி வேற லெவல்ல இருக்கு. வண்டி தெளிவான வண்டி. நாலு பவர் விண்டோ டைப், நாலு பவர் விண்டோ, பேக் வைப்பர் வந்துடும். பேக் வைப்பர் மாட்டி கொடுத்துறேன் இருக்கு. பேக் வைப்பரோட வந்துடும். A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது எஃப்சி இருக்கு. ரெண்டே ஓனர். லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேங்க. கம்மி பட்ஜெட் பண்ணி தரேன், எடுத்துன்னு போங்க. எல்லாமே சொல்றேன். அடுத்தது டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஃபுல் ஆப்ஷன். இதுவும் இதுவும் நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. டீசல் வண்டி, மைலேஜ் இருபத்தி ரெண்டு மேல கொடுக்கும். அதே தான் இது என்ஜாய் குவாட்ராஜெட் தான். அதுக்கு வர இன்ஜின் தான் இதுக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்கு. அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறு என்ஜாய் இருக்கு, அது பாருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இண்டிகோங்க. Full option, A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு இது இருக்கு நம்மள்ட்ட. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு டிசைர் இருக்குங்க. இந்த டிசைர் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதுவும் பாத்தீங்கன்னா full option, A C power steering power window central lock pure own board இதுவும் இருக்கு. அப்புறமா ஈகோ இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரூப் ஏசியோட இருக்கு. இதுவும் அப்டேட் பண்ற. ரெண்டு ஓனருங்க. இப்ப பாருங்க, இது பாருங்க, பிஸ்கெட் கலருங்க. ஒரு கோல்டுல லைட் கோல்டு கலரு, டவரா, எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ரெண்டாயிரத்தி பாஞ்சு. இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஏழு ரூபாய் போகுது. ஏழு ரூபாய் ஆறு எண்பது போகுது. கஸ்டமர் சொன்னது ஆறு எழுபது சொன்னாருங்க. அவ்வளவுதான் நான் பண்ணி தர மாட்டேன். வண்டி பக்கா condition, A C power steering power window central lock எல்லாமே இருக்கு. நான் ஆறு லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். டவரா இன்னைக்கு வீடியோ போறேன், நாளைக்கு நிக்குமா எனக்கு தெரியாது. அவ்வளவு டாப்பா இருக்கு. இப்ப இன்ஜினை காமிக்கிறேன் லைவா. ஆயில் போக அடிக்காது. அடிக்கிற வண்டி தர மாட்டோம். இந்த இன்ஜினை பாத்துங்க. இந்த ஷாப் வீடியோ கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்சிருங்க. ஏன்னா இருட்டாயின்னு வந்து எல்லா வண்டியும் காட்டணும். இந்த பாருங்க, ஆயில் இருக்க லெவல் பாத்துங்க. ஆயில் கரெக்டா இருக்கு. இந்த ஆயில் இறங்கிட்டு காமிக்கிற ஆள்லாம் நம்ம இல்ல. அது மாதிரிலாம் ஏமாத்தி வீடியோ போடுறாங்க. நம்ம அப்படிலாம் இல்ல. அது இல்லாம ரோட்ல போற வண்டிலாம் சோல்ட் போடுறாங்க. நம்மளாம் அப்படி போட மாட்டோம். இங்க நிக்க வச்சு வித்த வண்டி தான் காமிப்பேன். ரோட்ல போறதுன்னா ஒரு நாளைக்கு இந்த ஆயிரம் வண்டி கிராஸ் ஆகும். ஆயிரம் வண்டி புடிச்சு போறதுக்கு நம்மளுக்கு அது மாதிரிலாம் பண்ண மாட்டோம். இருக்கிற உண்மையா காமிக்கலாம். ஏமாத்தி காமிச்சு நம்ம ஒன்னும் வாரிக்கு போறதுல இருக்கிறது காமிக்கலாம். அதை பாருங்க, பக்கா கண்டிஷன் இருக்கும். கை வைக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க, புகை தள்ளாது. ஒரு தெளிவான வண்டிங்க, பக்காவா இருக்கும். ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. ஆயிலோ புகை எதுவுமே தள்ளாது. இன்ஜின் சுத்தமா இருக்கும். ரேடியேட்டர் காமிப்பா. ஆ ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவாங்க. இன்ஜின் பக்கா கண்டிஷனுங்க. இன்ஜின் வேற லெவல்ல. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இருபத்தி எட்டு வண்டி வித்தேன்னு சொன்னேன். இருபத்தி எட்டு வண்டி ஒரு பில்லு என்கிட்ட இருக்கு. பத்திரத்துல தாங்க நான் டெலிவரியா கொடுக்குறது. இருபத்தி எட்டு வண்டியோட பில்லு என்கிட்ட இருக்கு. வாங்க காட்டுறேன். குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. வண்டி சுத்தமா இருக்குங்க. இருட்டாயிடுச்சு, ஆனா வண்டி பக்கா கண்டிஷனு. ஆல்ரெடி போட்ட டவர் அது இல்ல, இது இது வேற டவரா கோல்டு கலருங்க. பக்காவா இருக்கு. இந்த நம்பர் பாருங்க, டிஎன் செவன்டி த்ரீ முப்பத்தி ஆறு முப்பது ஃபேன்சி நம்பரோட வண்டி கிளீனா இருக்கு. எந்த விதமான ஸ்டிக்கரும் இருக்கு. இந்த இதுல வந்து ஸ்டிக்கர் இப்படிதான் வரும், டல் கலர்ல வரும். ஸ்டிக்கரோட வண்டி இருக்கு. வண்டி தெளிவா இருக்குங்க. வண்டி பக்கா condition. A C power steering power window central lock எல்லாம் வந்துரும். நாலு பவர் விண்டோட இருக்கு. வண்டி பக்காவா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டிங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. சீட்டை காட்டுறேன் பாத்துங்க. சீட்லாம் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டிங்க. எல்லாம் பன்னெண்டு பதிமூணு போர் போலாம். அதை பஞ்சுக்க பாருங்க.
தெளிவா இருக்குங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், எல்லாம் தரக்கூடாது. என்ன பொறுத்த கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அந்த ஒரிஜினல் பஞ்சிங் பாருங்க, எல்லாமே ஒரிஜினாலிட்டிங்க. வண்டி பக்கா கண்டிஷனு. ரூப் ஏசி இருக்குங்க, ரூப் ஏசியோட வண்டி இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி. இருட்டாயிடுச்சு, இருட்டுல தான் நான் காட்டுறேன், கொஞ்சம் டல்லா தான் தெரியும். நாலு பரண்டோட ஃபுல் ஆப்ஷனு. ரூப் ஏசி பாத்துங்க. ரூப் ஏசியோட டவரா எப்பனா ஒரு நாள் தான் வருது, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, ஒரு தெளிவா இருக்கு. சீட்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. சாக்லேட் கலர்ல ஷீட் போட்டிருக்காங்க, எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கு. அந்த ஷீட்லாம் பாருங்க, அந்த எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கும். ஃப்ரீயா உட்காரலாம். வண்டி தெளிவான வண்டி, டாப்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. டவரா இது சீக்கிரம் ஓடிடும். இன்னைக்கு மார்க்கெட் ரேட் ரெண்டாயிரத்தி பாஞ்சுலாம் ரெண்டு ஓனர் வண்டிலாம் ஏழு ரூபாய் ஆறு எண்பது வித்துறாங்க. இன்னைக்கு டவராவே நல்ல வண்டி கிடைக்கிறது இல்ல. ஒரு நல்ல வண்டி கிடைச்சிருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. நான் நாலு டயரும் நல்லா இருக்குங்க. நாலு டயரும் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். நாலு டயருமே புது டயர் தான். புது டயரோட ஏசி, ரூப் ஏசி, பரோண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். நல்லா இருக்கும் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த பேக் காமிக்கிறேன், எல்லாமே தெளிவா இருக்குங்க. இருட்டாயிடுச்சு, ஒரு வண்டிக்கே இருட்டாயிடுச்சு, மத்த வண்டிக்கெல்லாம் இருக்கு. காமிக்கணும்னு எனக்கு ஆசை, இருட்டாயின்னு வந்துச்சு. வண்டி பாத்துங்க, வண்டி தெளிவா இருக்கு, நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க, நல்லா இருக்கு. நிறைய பேர் இன்னைக்கு ஷாப் வீடியோ போட்டே ஆகணும்னு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இன்னைக்கு டைம் மிஸ். இது எப்படியாவது ஒண்ணு போட்டுடணும்னு போடுறேன். வெளியே போயிட்டு இருந்தேன், அதனால தான் டைம் ஆயிடுச்சு. பாருங்க, வண்டி நீட்டா இருக்கு. அடுத்த வண்டி காமிக்கிறேன். அடுத்து பாருங்க, ஸ்கோடா ஃபேபியா, சூப்பர் வண்டிங்க இது. வண்டி வேற லெவல்ல இருக்கும். ஸ்விஃப்டோட டாப்பா இருக்குங்க இது ஓட்டுறதுக்கு. வண்டி எவ்வளவு லாங் லாங் போகலாம், கல்லு மாரி இருக்கு இன்ஜின். இன்ஜின் குறைய இருக்காது. இருபத்தி நாலு மைலேஜ் கொடுக்கும். Top model, A C, power steering, power window, central lock எல்லாமே வரும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். டபுள் எஸ்ஆர் ஹேர் பேக், ரெண்டு ஹேர் பேக்கோட வந்துடும். வண்டி எல்லாமே டாப்பா இருக்கு. தொண்ணூத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. எல்லாமே பக்காவா இருக்கு. காட்டுறேன் பாத்துங்க. இத பாருங்க, இன்ஜினை காமிக்கிறேன். இந்த இன்ஜின்லாம் நிறைய பேர் ஆயில் அடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. இது நம்மள்ட்ட வரது ஆயில் அடிக்காது, சுத்தமா இருக்காது. கை வைக்கிற பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி நம்ம தர மாட்டோம். நல்ல இன்ஜின் நல்லா இருக்கு, வண்டி தெளிவா இருக்கு. தெரியுதுங்களா? ஆயில் அடிக்காத, டேட்டா இருக்காங்கப்பா. சுத்தமா இருக்கு, இன்ஜின் நல்லா இருக்கு, எல்லாமே பக்கா கண்டிஷனுங்க. ஒரு நல்ல வண்டி, டீசல் வண்டி. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இருபத்தி நாலு கொடுக்கும், இருபத்தி நாலு மைலேஜ் கொடுக்கும். பக்கா கண்டிஷன்ல இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவா இருக்குங்க பாருங்க. கொடுத்தா நல்லா பண்ண கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டோம். இந்த பாருங்க, ரேடியேட்டர் காமிக்கிறேன், எல்லாமே கிளீனா இருக்கும். ஆ ரேஸ் பண்ணுவா. ரேடியேட்டர் சர்க்குலேஷன் பாருங்க, ரெட் ஆயில் ஊத்திருக்காங்க. இந்த பாருங்க, எல்லாமே தெளிவா, ஆயில் போக அடிக்காது. மைலேஜ் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு கொடுக்கும். டீசல் வண்டிங்க. இந்த வண்டிலாம் பாருங்க, மார்க்கெட் ரேட்டு இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு மூணே காலு, மூணு லட்சம் போயினுக்கு. மூணு லட்சத்துக்கு உடச்சு இந்த வண்டி இல்ல. கஸ்டமர் கேட்டது டாக்டர் தான் வண்டி, சிங்கிள் ஓனரு வண்டி, ஷோரூம் கண்டிஷனுங்க. அலாய்வில இருந்து எல்லாம் வந்துடும். டாப் மாடல். நான் கொடுக்குற ரேட் பாருங்க, கஸ்டமர் சொன்னதெல்லாம் இல்லைங்க. நான் மூணு உடைக்கிறேன் வாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய், ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இது பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு single owner, full option, top model.
ரொம்ப வருஷம் போட்டு போறேன். நாலு வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரி வண்டி ஒன்று போட்டேன், ஆயில் அடிக்காத வண்டி. அதுக்கப்புறமா இப்பதான் போறேன். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு மூணே காலு மூணு ரூபாய்க்கு கீழே இந்த வண்டி இல்ல. நான் உடச்சு வாங்கி தரேன். நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டாப் மாடல் வண்டி, பக்கா கண்டிஷனுங்க. ஒரு தெளிவான வண்டி, டாப் மாடலு, ஏர் பேக் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கும். கம்பெனி செட்டுலாம் வந்துடும். வண்டி சரியான குவாலிட்டி. வந்து இதை ஸ்கோடா ஆசைப்படுறவங்க இந்த வண்டி விடவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு நல்லா இருக்கு வண்டி, நீட்டா இருக்கு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். செட்டு எல்லாம் கம்பெனி செட்டு தான் எல்லாமே. உங்களுக்கு செட் ஆன் பண்ணுப்பா. எல்லாமே பக்கா கண்டிஷனுங்க. இந்த குறை அந்த குறை எதுவுமே இருக்கக்கூடாது வண்டியில. பக்காவா இருக்குங்க, தெளிவா இருக்கு. எஃப்எம் கூட இங்கேயே ஒர்க் ஆகுதுங்க. பக்கா கண்டிஷன் வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி வண்டிலாம் எப்பனா ஒண்ணுதான் வருது, வர டைமே எடுத்துக்கணும். அதை பாருங்க, ஒரிஜினல் அதை பாருங்க, கம்பெனி ஃபிட்டிங்கோட ஏர் பேக்கோட இருக்கு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு இந்த குவாலிட்டி வண்டி இது கிடைக்காதுங்க. நீங்க எங்கனாலும் சர்ச் பண்ணி பாருங்க. இவ்வளவு டாப்பா கிளீனா சிங்கிள் ஓனர் டாக்டர் யூஸ் பண்ணது. அது டாக்டர் இந்த ஸ்டிக்கர் தான் அது. அதை எடுத்துட்டோம். ஏன்னா டாக்டர் யூஸ் பண்ணது, ஆனா உங்களுக்கு கார்டு ஸ்டிக்கர் இருந்துச்சு, அது பிச்சு எடுத்தாச்சு நம்ம. ஏன்னா வேற ஆளுக்கு பண்றப்போ அது இருக்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த பாருங்க, ஒரிஜினல் பஞ்சிங் பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும் வண்டி. தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. குடுக்குற பொருள் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருந்து எல்லாம் வந்துடும். குடுக்கறது சுத்தமா கொடுப்பாங்க. சுத்தம்லாம் நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. நாலு லட்சம் ரூபாய் மூணு ஐம்பதுன்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. லாஸ்டா மூணே காலு கீழே இல்லைன்றாங்க. எங்க ஆளுங்க கூட முன்ன வாங்கிட்டு வந்தாங்க. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் தரேங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, back wiper, top model, Skoda Fabia, நல்ல வண்டி, கல்லு மாரி இருக்குங்க. ஓட்டி பாருங்க, வந்து ஓட்டி பார்த்துட்டு வண்டி ஓட மாட்டீங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, ஐ டென். ஐ டென்ல கப்பா இன்ஜின். ஆல்ரெடி ஒரு வண்டி திண்டுக்கல் கொடுத்தேன். என் டிரைவர் எடுத்துன்னு போய் டெலிவரியே கொடுத்துட்டு வந்தாரு. நம்ம எவ்வளவு வண்டி லாங் டெலிவரியும் கொடுத்து அனுப்புறோம். ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் நல்ல பொருள் கொடுக்குறோம், அதனால லாங் அனுப்பலாம். நம்ம சரியில்லாத பொருள் கொடுத்தாதான் நான் ஆள் அனுப்ப முடியாதுன்னு சொல்ல முடியும். நம்ம தரமா கொடுக்குறோம், கொடுத்து அனுப்புறோம். அதே மாதிரி தாங்க என் கமாண்டை பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் எப்படி கொடுக்குறேன்னு என் கமாண்டை பாருங்க, அப்புறமா என்கிட்ட வாங்க. மத்தெல்லாம் கமாண்டை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாம் நல்ல சரியில்லாத கமாண்ட் நிறைய வருது, நம்ம ஆபீஸ்ல வராது. நம்ம தெளிவா கொடுப்போம். இத பாருங்க, ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி. இதுவும் டாக்டர் யூஸ் பண்ணது தான். பக்கா கண்டிஷனு, ஃபேன்சி நம்பரோட ஐ டென்ல ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டியில இருக்கு. சின்ன ஒரு இது கூட ரீப்ளேஸ்மெண்ட் ஆகல. சின்ன ஒரு லாக் கூட பாருங்க, கம்பெனில கொடுத்த நிமோன் லாக்கோட வண்டி வச்சிருக்காங்க. வண்டி அவ்வளவு தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி வந்துச்சு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து model, top model, full option, ஏசிலாம் வேற லெவல்ல. கஸ்டமர் ரெண்டு அறுபது கேட்டாரு. அவ்வளவுதான் நான் பண்ண முடியாது சார், குறைச்சு தான் பண்ணுவோன்னு. ஏன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி பத்து நிறைய பேர் எஃப்சி இல்லாம ரெண்டாயிரத்தி பத்துல ரெண்டே காலு ரெண்டு நாற்பது போட்டு எடுத்துறாங்க. அதுவும் சரியில்லாத வண்டி. நான் சொல்றது ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டிலே இருக்கு. நான் முடிஞ்ச இருக்கும் ரெண்டே காலில் ரெண்டு இருபது பண்ணி தரேங்க. இன்ஜின் ஷோரூம் கண்டிஷன் இருக்கும், காமிக்கிறான் பாத்துங்க.
இப்ப பாருங்க, இன்ஜின் ஷோரூம் கண்டிஷனுங்க. இந்த கிட்ட எடுத்துனாப்பா, இத பாருங்க, இது கம்பல்ல வர இது கவரு. இந்த கவர் கம்பல்ல வர கவரோட வண்டி இருக்கு. வண்டியோட இன்ஜினை பாருங்க, கப்பா இன்ஜினு. நான் கொடுக்குற பொருள் நல்லா இருக்கணும், நல்லா இல்லைன்னா நம்ம தரமாட்டோம். எந்த இடம்னாலும் நல்லா இருக்கணும். இதை பாருங்க, கை வைக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா, ஆயில் அடிக்காது, போக தள்ளாதுங்க, சுத்தமா இருக்கும். ரேடியேட்டர் பாருங்க, இருட்டுல உங்களுக்கு தெரியாது ரேடியேட்டர் சர்க்கேஷன் ஆகுறது. அதுவும் சுத்தமா சர்க்கேஷன்ல இருந்து எல்லாமே இருக்கும், தனி சர்க்கேஷனு. இன்ஜின் தெளிவா ஒரு பக்காவா ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாய் எஃப்சி இருக்கு, ஃபுல் ஆப்ஷனே காமிக்கிறேங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். வண்டி பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, தெளிவா இருக்கும். White colour milk white original பெயிண்ட்ல இருக்கு. ரீபெயிண்ட் வண்டிலாம் இது இல்ல, ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினாலிட்டி வண்டி பக்கா condition. A C power steering power window central lock எல்லாமே வந்துருங்க. சென்ட்ரல் லாக் இது கம்பெனில வர ஷோரூம்ல வர சென்ட்ரல் லாக் நிமோண்டுங்க. அந்த நிமோண்டோட வச்சிருக்காங்க. எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ஃபுல் ஆப்ஷன். வண்டி பாருங்க எப்படி பாருங்க, இந்த நைட்ல கூட இந்த வண்டியை பாருங்க எவ்வளவு கிளீனா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட் தான், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். இன்னைக்கு ஒரு புல்லட்டே ரெண்டு எண்பது ஆகுது. அதுக்கு தாராளமா இந்த வண்டி வழங்கலாம். ஏன்னா உங்களுக்கு முப்பது வரைக்கும் எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி பண்ணணும் அவசியம் இல்லை. அது பாருங்க, அது டெஸ்ட் தான் இருக்கு, டெஸ்ட் தான் இருக்கு. வண்டியோட ஒரிஜினாலிட்டி பாருங்க, சுத்தமா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷன், ஃபுல் ஆப்ஷன், கப்பா இன்ஜின் தான் சொல்றேன். இதுல சாண்ட்ரோ இன்ஜினு கப்பா இன்ஜின் ஏமாத்தி வைக்கிறாங்க. நம்மலாம் அப்படி இல்ல. சாண்ட்ரோ இன்ஜின்னா சாண்ட்ரோ இன்ஜின் சொல்லிடுவேன். அது கொஞ்சம் ஃபைவ் கொஞ்சம் கம்மி ரேட்ல கிடைக்கும். அது இதுவும் கம்பேர் பண்ணாதீங்க. இது புதுசு வாங்கினா இது கம்பெனில ரேட் அதிகம். ஐ டென்ல மேகனா வந்து ரேட் அதிகம். கப்பா கப்பா வந்து நல்லா இருக்கும். கப்பா வந்து நல்ல இன்ஜினு. ஐ டென்ல இதுதான் நல்லா இருக்குங்க, இதுதான் எடுக்கணும். பக்கா கண்டிஷனு, எல்லாமே தெளிவா இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ரெண்டு இருபது ஃபைனல் வருங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. அடுத்தது பாருங்க, ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு சாண்ட்ரோ பழமேர் கொடுத்த ஞாபகம் இருக்கு, ஒரு பாய் வந்து எடுத்துன்னு போனாருன்ட்டு. அதே மாதிரி வண்டி தான், ஷோரூம் கண்டிஷனுங்க. அது இந்த ஆப்பிள் கிரீன் ஆப்பிள் கலர் நல்லா இருக்கும். நாலு பவரண்டோ வண்டி, நாலு பவரண்டோ, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்தது. ஏசிஎம் ஃபுல் கண்டிஷனு, நாலு டயர் புது டயரு, இருபது முப்பது ரூபா ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாய் எஃப்சி வந்துச்சு. வண்டி தெளிவா இருக்குங்க. இன்னைக்கு மார்க்கெட் வந்து இந்த மாதிரி தெளிவான வண்டி ஒன்னு எழுபத்தஞ்சு ஒன்னு எழுபது போகுது. அன்னைக்கு நான் கொடுத்த வண்டி ஒன்னு நாற்பத்தி மூணு கொடுத்தேன். இந்த வண்டியை நான் என்ன சொல்றேன், ஒன்னு நாற்பத்தஞ்சு நேர்ல வாங்க, பேசி வாங்கி தரேன். பக்கா கண்டிஷன், ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டு ஓனரு, ஃபுல் ஆப்ஷன், ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நம்ம தெளிவா கொடுப்போம். ஏசி ஒர்க் இருக்கணும். இதே லோ பட்ஜெட்ல தெளிவில்லாத வண்டி எதுக்குன்னா அறுபது எழுபதாயிரம் செலவு பண்ணாலும் இந்த குவாலிட்டி வராது. புரியுதுங்களா? ஒரு லட்ச ரூபாய் ஒண்ணு பத்துக்கும் வண்டி எடுத்து எழுபதாயிரம் செலவு பண்ணி ஒண்ணு எண்பதாயிரம் நாங்க கொடுக்குற வண்டியில எல்லாமே பக்கா இருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வண்டி தெளிவா இருக்கு. இன்ஜினை காட்டுறேன், ஷோரூம் கண்டிஷன் இருக்கும், ஏசி இருக்கணும், ஃபுல் ஆப்ஷன் இருக்கணும், நாலு பவர் விண்டோ இருக்கணும், சென்ட்ரலா இருக்கணும், எல்லாமே இருக்கு. இன்னைக்கு வந்து இது நாளைக்கு நிக்குமான்னு எனக்கு தெரியாது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்கு, இது நிக்குமான்னு தெரியாது. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். வண்டி நேரம் வந்து பாருங்க. இந்த பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு.
ஆயில் அடிக்காது. ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு. ஆயில் போக எதுவுமே தள்ளாது. வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷனு. இன்ஜினை பாருங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. பாருங்க, விரல் வைக்கிறேன் பாருங்க, தொடச்சு கரெக்டா தான் பாருங்க வைக்கிறேன் பாருங்க. ஆயில் அடிக்காதுங்க, பக்கா கண்டிஷன் இருக்கணும். ஆயில் அடிக்காத வண்டி தான் நம்ம தருவோம். ரேடியேட்டர் காமிப்பா, ரேடியேட்டர் சர்க்கஷனும் பாருங்க, ஆயில் போக எதுவுமே தள்ளாது. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் வண்டி தரேன்னா அது சுத்தமா இருக்கணும், வண்டி நல்லா இருக்கணும், இல்லைன்னா தர மாட்டேங்க. பக்கா கண்டிஷனுக்கும் உள்ள கட்டுறேன் பாத்துங்க. வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க, சூப்பர் கலருங்க. இது ஆப்பிள் கிரீன் வாங்க. வண்டி தெளிவா இருக்கும், பக்கா கண்டிஷனு. அந்த டவரா கூட டாப்பா இருக்கு, கோல்டு கலர் டவரா. நான் நைட்ல பிடிக்கிறது நிறைய சரியா தெரியாது. ஆனா என் வியாபாரத்துக்கு நைட்டு பகல்லாம் இல்லைங்க, என்னை தேடி வராங்க, வந்து எத்தனை போயினே இருப்பாங்க. லெதர் ஷீட் போட்டிருக்காங்க, லெதர் ஷீட் போட்டிருக்காங்க. ஆனா இதுல தெரிய மாட்டேங்குது, பிளாக் கலர்ல லெதர்ல போட்டிருக்காங்க. நல்லா பக்காவா இருக்கு. A C power steering power window, நாலு பவர் விண்டோ வந்துருங்க. நாலு பவர் விண்டோ எல்லாமே வந்துடும் வண்டியில. ஒரு தெளிவான வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கு. இருட்டாயிடுச்சு, இதுக்கு மேல நான் பிடிக்க முடியாது. இந்த நாலு வண்டியை காமிக்கிறேன், மத்தெல்லாம் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பக்கா கண்டிஷனு ஹுண்டாய் சாண்ட்ரோ பிஸ்தா கிரீனு நல்லா இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த பேக் வைப்பர் மட்டும் மாட்டி கொடுத்துட்றேன், வந்துச்சு மாட்டி கொடுத்துட்றேன். எல்லாமே தெளிவா இருக்கும், தெரிஞ்சுங்களா? நல்லா இருக்கு. லோ பட்ஜெட், லோ பட்ஜெட்ல நிறைய பேர் என்ன பார்த்துன்னு இருப்பீங்க. இப்போ ஒண்ணு குத்துங்க, ராணிப்பேட்டை கஸ்டமருக்கு ஒரு லோ பட்ஜெட் இதே மாதிரி கோல்டு கலர் சாண்ட்ரோ. நம்ம கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. பக்கா கண்டிஷன் இருக்கு. அந்த வண்டி எத்தனை போனா ராணிப்பேட்டை கஸ்டமரு ஆல்ரெடி ஒரு எடுத்து அவர் இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சான். அதனால நம்மள்ட்ட வந்து எத்தனை போனாரு, நல்லா இருக்குன்னு போன் போட்டாரு போய். அதுமாதிரி நல்ல பொருள் தான் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. அடுத்தது பாருங்க, நம்மள்ட்ட ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குங்க. A C power steering power window central lock pure own board ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இன்னைக்கு மார்க்கெட் மூணு எண்பது போகுது. இந்த மாதிரி ஒரிஜினாலிட்டி வண்டி, வண்டி நல்லா இருக்கும், டாப் மாடலு, எல்லா ஆப்ஷனும் வந்துடும். நான் கொடுக்குற ரேட்டு மூணு ஐம்பதை உடைக்கிறேன். மூணு ஐம்பதை உடைச்சு வாங்கி தரேன். நேரில் வாங்க. இருட்டாயிடுச்சு, இப்ப காமிக்க முடியல. ஆல்ரெடி வீடியோ போயிருங்க, அதுல பாருங்க. அடுத்தது இது பாருங்க, என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினேழு அஞ்சே கால் பண்ணி தரேங்க. A C power steering power window central lock எல்லாம் வந்துடும். டாப் மாடல் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். இது ரெண்டாயிரத்தி பதினாறு என்ஜாய் இன்னொன்னு இருக்கு, அது பாருங்க, அஞ்சு உடச்சு வாங்கி தரேன். சிங்கிள் ஓனரு, பக்காவா இருக்கு. இதுவும் டாக்டர் யூஸ் பண்ணது தான். Full option top model, A C power steering power window central lock reverse camera touch screen எல்லாமே வந்துடும். அஞ்சு உடச்சு அந்த வண்டி மாதிரி தரேன். ரெண்டுமே குவாட்ராஜெட் தான். அந்த ஸ்விஃப்ட் டிசைர் என்ன இன்ஜினோ அதே இன்ஜின் தான். எல்லாம் இந்த பெரிய வண்டியுமே இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்கும், டிசைரும் இருபத்தி ரெண்டு தான் கொடுக்கும். மூணு வண்டியுமே ஒரே இன்ஜின் தான். வண்டி பக்காவா இருக்கு பாருங்க. இருட்டு ஆயிடுச்சுங்க, இருக்குன்னு காமிச்சிடறேன். நம்மள்ட்ட இருக்கு ஒரு பாஞ்சு வண்டிக்கு இருக்கு, இருக்குன்னு நான் காட்டுறதுக்காக காமினேன். ஈகோ இருக்கு, இது நாளைக்கு வேணா வீடியோ தனியா போடுறேன். நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க ஈகோ போட சொல்லி. ஏசி பவர் ஸ்டேரிங் அப்புறமா வந்து ரூப் ஏசி வந்துருங்க. நாற்பதாயிரம் செலவு பண்ணி ரூப் ஏசி போட்டிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன், எடுத்துன்னு போங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வண்டி தெளிவா இருக்கு. அடுத்தது டிசைருங்க, இதுவும் நான் தனியா வீடியோ ஒன்றும் அப்டேட் பண்ணல. இதுவும் நம்மள்ட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு நாலு பத்து, நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இல்ல நாலு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வரும். பையன் ஒரு அப்படி தாங்க வரும். ஏன்னா இன்னைக்கு ஆஃபருக்கு இது மூணு தொண்ணூத்தஞ்சு இருக்கும் கேட்டாங்க. வண்டி பக்கா condition, A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினொன்று பதிமூணு ஷார்ட் டிக்கி வண்டி, பியூர் ஓன் போர்டு வண்டி. டி சரண்டர் சொல்ல டி சரண்டர் விற்கிறாங்க. இது பியூர் ஓன் போர்டு வண்டி. இப்போ பக்காவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. Four three four three fancy நம்பரோட இருக்கு. அடுத்தது இண்டிகோங்க. இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாலு, A C power steering power window central lock mirror adjustment, நாலு பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். நம்ம சிஆர் ஃபோர் இன்ஜின் விற்க மாட்டோம். சென்சார் இன்ஜின் சிஆர் ஃபோர் வண்டியை நம்ம விற்க மாட்டோம். டிடிஐ இன்ஜின் மட்டும் தான் விற்போம். டிடிஐ இன்ஜின் டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. கஸ்டமர் ரெண்டு ஐம்பது ரெண்டு நாற்பது நிக்கிறாரு. ரெண்டு இருபத்தஞ்சு பண்ணி தரலாம். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரலாம். பாருங்க, நாலு வண்டி தாங்க ஃபுல்லா சுத்தி காமிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா இருட்டாயிடுச்சு. இந்த இருட்டுல சுத்தமா இருட்டாயிட்டு இன்ஜின் எல்லாம் நான் காட்ட மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது. சுத்தி பாடியை கூட காமிச்சிடலாம், தெரிஞ்சிடும். இன்ஜினை காமிட்டோம், பகல்ல தான் காட்டணும். ஏன்னா ஆயில் அடிக்குதா இல்லையான்னு தெரியணும். நான் சொல்ற வார்த்தை கரெக்டா இருக்கான்னு தெரியணும். நாலு வண்டி காமிச்சிருக்கேன், மீதி இருக்கு நிறைய வண்டிக்கு இருக்கு, ஒரு பத்து வண்டிக்கு இருக்கு. அதெல்லாம் நீங்க நேர்ல வாங்க. இன்ஜின் எல்லாமே தெளிவா இருக்கும். ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். இதே பகலா ஃபுல்லா பகலா இருந்தா புடிச்சிட்டு இருப்பேன். இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்து நான் கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு எந்தெந்த வண்டி நிற்கும் எந்தெந்த வண்டி போகும்னு எனக்கு தெரியாது. இப்ப நம்மள்ட்ட இருக்கிறது எது எதுன்னு சொல்றேன். Tavera, Skoda Fabia, i ten, Santro, அப்புறமா டிசைரு, என்ஜாய், என்ஜாய் இன்னொன்னு இண்டிகோ, இன்னொரு டிசைரு ஈகோ இருக்கு. இதெல்லாம் இருக்கு. நாளைக்கு ரிக்ஸ் ஒன்று வருது, ரிக்ஸ் ஒன்று வருது, அதுவும் போடுறேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பேன். மறுபடியும் ஒரு இனோவா ஒன்று வருது. இனோவா ஒண்ணு எர்டிகா ஒண்ணு வரப்போகுதுங்க. கண்டிப்பா அது போடுறேன். முன்ன போட்ட இனோவாலாம் கொடுத்துட்டேன். எந்த இனோவா இப்ப என் கையில இல்ல, எல்லாமே கொடுத்தேன். நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். என்ன கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். பிஸ்மில்லா காசை நம்பி பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றிங்க.